இன்று அரசியல் ஆணிவேர் யூடியூப் சேனல் வழியாக சமத்துவ உரிமை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சமத்துவ உரிமையானது பிரிவு 14 முதல் பிரிவு 18 வரை உள்ளடக்கியுள்ளது. பிரிவு 14 என்பது என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னா அனைத்து மக்களுக்கும் சட்ட பாதுகாப்பையும் சமத்துவத்தையும் அரசு மறுக்கக்கூடாது. இதுதான் பிரிவு 14 பேசுது. பிரிவு 15 என்ன சொல்லுது அப்படின்னா, சாதி, மதம், இனம், மொழி, ஆண், பெண், பிறப்பிடம் இதில் எந்த விதமான வேறுபாட்டையும் எந்த மக்களும் யாரிடத்தையும் பார்க்கக்கூடாது. அப்ப யாரும் யாரையும் பாகுபாட்டோடு பார்க்கக்கூடாது என்பதை பிரிவு 15 வலியுறுத்துகிறது. பிரிவு 16 என்ன சொல்லுது அப்படின்னா, பொது வேலைவாய்ப்பில் அனைத்து மக்களுக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா ரிசர்வேஷனை பின்பற்றி யார் யாருக்கு எவ்வளோ வேலை வழங்க வேண்டுமோ அது அவ்வளோ வேலை வழங்கணும். இது பிரிவு 16 பேசுது. பிரிவு 17 என்ன சொல்லுது அப்படின்னா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி பேசுகிறது. தீண்டாமை ஒழிப்புனா யாரும் யாரையும் தீண்டத்தகாதோர் அப்படின்னு கருதக்கூடாது. தீண்டாமையை எந்த ஒரு தனிநபரும் நடைமுறைப்படுத்தக்கூடாது. தீண்டாமை ஒரு அளவுகோலா வச்சு அது ஒரு தகுதியா வச்சு யாரையும் யாரையும் வீழ்த்த வேண்டும் அல்லது ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் அது குற்றச்செயல். அதற்கான தண்டனையை பிரிவு 17 அடிப்படையில் பெறுவாங்க. இதுதான் சமத்துவ உரிமை.